Hosur சட்டமன்ற தொகுதியில் திமுகவை ஓவர்டேக் செய்கிறதா அதிமுக? திமுகவை சேர்ந்த இளைஞர்கள் எழுபதுக்கும் அதிகமானோர் அதிமுகவில் இணைந்ததால் அதிமுகவினர் உற்சாகம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக அதிமுக சார்பில் போட்டியிட்ட பாலகிருஷ்ணா ரெட்டி சுமார் இருபத்தி மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதால் முதல் முறையாக அதிமுக வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஜெயலலிதா அமைச்சரவையில் பாலகிருஷ்ணா ரெட்டி கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராகவும் பின்னர் எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். பொது சொத்துக்கள் சேதப்படுத்திய வழக்கில் பாலகிருஷ்ணா ரெட்டியின் எம்எல்ஏ பதவி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அமைச்சர் பதவியையும் இழந்தார். அதன் பின்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒசூர் சட்டமன்ற தொகுதிக்கு நடந்த இடைத்தேர்தலில் திமுக முதல் முறையாக போட்டியிட்டது. திமுகவின் வேட்பாளராக எஸ் ஏ சத்யா களமிறங்கி இருபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று பதிமூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த திருமதி ஜோதி பாலகிருஷ்ணா ரெட்டி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக சார்பிலேயே களமிறங்கினார். திமுக சார்பில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ஒய் பிரகாஷ் தளி தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒசூரில் திமுக சார்பில் களமிறங்கி பனிரெண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஒசூரில் நடந்த கடைசி மூன்று தேர்தல்களில் அதிமுக ஒரு முறையும் திமுக இரண்டு முறையும் என வெற்றி பெற்றுள்ளன. முன்னாள் அமைச்சரான பாலகிருஷ்ணா ரெட்டி தன் மீதான பொது சொத்து சேதப்படுத்திய வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம் என்கிற நிலையில் அதிமுகவினர் தீவிர களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒசூர் தொகுதியை பொறுத்தவரை அதிமுக திமுகவிற்கிடையே கடுமையான போட்டி இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. திமுக நிர்வாகிகள் குறிப்பாக இளைஞர்களை அதிமுகவில் இணைக்கும் பணியில் இறங்கியுள்ள அதிமுகவினர் கடந்த மாதம் திமுக இளைஞரணி ஒன்றிய துணை அமைப்பாளர் தலைமையில் பத்திற்கும் மேற்பட்டோர் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த ஞாயிறன்று ஒசூர் சட்டமன்ற தொகுதி பேரிகை பகுதியை சேர்ந்த எழுபதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சூளகிரி மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் பாபு என்கிற வெங்கடாஜலம் அவர்களின் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். ஒசூர் தொகுதியில் தீவிர பணிகளை மேற்கொண்டுள்ள அதிமுகவினர் இன்றைய நிலவரப்படி திமுகவை ஓவர்டேக் செய்கிறார்களா என அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது.